அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையும் இன்று திருப்திகரமாக வரவில்லை. ஒரு சிலருக்கு வேலையே இல்லை. ஒரு சிலருக்கு செய்த வேலையே திரும்ப செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்படி வேலை நிமித்தம் நீங்கள் செய்யும் பணிகளில் சற்று குளறுபடி ஏற்படலாம், எச்சரிக்கை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுகள் குவியும் நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்த ஒரு செயல் எல்லோராலும் பாராட்டப்படும். ஏனென்றால் எல்லோருக்கும் அது நன்மை பயப்பதால். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக நல்லபடியாக செய்தேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் சபைக்கு வரும்போது அதில் உள்ள குற்றங்கள் வரிசைப்படுத்தப்படும். எனவே செய்வதற்கு முன், சபைக்கு வருவதற்கு முன் மீண்டும் ஒரு முறை பரிசீலனை நல்லது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கஷ்டங்கள் வரலாம். கவனிப்பு, விழிப்புணர்வு தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி கிடைக்கும் நாள். நீங்கள் ஒரு வேலையை செய்துவிட்டு நல்ல செய்தியை நிச்சயம் எதிர்பார்க்கலாம், கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சற்று மன கஷ்டம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் மிகவும் விரும்பும் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு அவர் கஷ்டப்படுகின்ற காரணத்தால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்றது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் தயவால், உங்கள் புத்திசாலித்தனத்தால் ஒரு மங்கள காரியம் இனிதே நடக்கும், அல்லது நடப்பதற்கு நீங்கள் காரண கர்த்தாவாக இருப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. எப்போதும் போல் முந்திக்கொண்டு நீங்கள் செல்லக்கூடாது. இன்று சென்றால் வம்பு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடியுமா முடியாதா என்று நீங்கள் சற்றே தத்தளித்து கொண்டு இருக்கின்றீர்கள் ஒரு விஷயத்தை செய்துவிட்டு. ஆனால் நல்ல வேளையாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாக முடிகின்றது. நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் நல்லது கொடுத்தாலும் அந்த நல்லது நீங்கள் யாருக்கு கொடுத்தீர்களோ யாருக்காக செய்தீர்களோ அவர்களுக்கு தெரியாது. இப்படி இருக்கிறது இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வார்களே தினையளவு உதவி, ஆனால் அந்த நேரத்திற்கு அது பனையளவாக இருக்கும் என்று. அதுபோல் ஒருவருக்கு ஒரு சிறு உதவி செய்வீர்கள், அந்த உதவி மிகப்பெரிய உதவியாக அவரால் கருதப்படும். ஒரு புண்ணிய காரியம் இன்று உங்களால் செய்யப்பட இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் சாதகமான நற்செய்திகள், நற்பலன்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள், அந்த செலவுகளும் உங்கள் சுகத்தை, உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செலவாக மாறும். கவனம் தேவை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் முயற்சி பாராட்டப்படும். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் செய்யப்பட வேண்டிய நல்லது ஒரு முயற்சி செய்து நற்பெயரையும் லாபத்தையும் ஒருங்கே அடையும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இது தேவையற்ற முயற்சிதான் என்பது எப்போது உங்களுக்கு தெரிய வரும் என்று சொன்னால், காரியங்களையெல்லாம் நீங்கள் ஆற்றிய பிறகு தெரிய வரும். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பண தேவை பூர்த்தியாகும். உங்களது பேச்சு மதிப்பு பெறும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பண தேவை திடீரென்று ஏற்படுகிறது. அந்த பண தேவையை ஈடு செய்ய முடியாமல், சமாளிக்க முடியாமல் ஒரு தத்தளிப்பும் ஏற்பட இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று கௌரவிக்கப்படுவீர்கள். செயற்கரிய ஒரு செயல் செய்தார் என்ற ஒரு கௌரவம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உதாசீனப்படுத்தப்படலாம். ஆவலோடு மதிப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தீர்கள், அது கிடைக்கவில்லை. சற்று ஏமாற்றம் தெரிகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் இன்று உங்களுக்கு நடக்கும். சற்று கவனம்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று காட்டுகிறது. நீங்கள் சந்தோஷப்படும்படியான ஒரு நிகழ்வு நடப்பதற்கு உங்கள் பணம் இன்று செலவாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செட்டியார் மிடுக்கா சரக்கு மிடுக்கா? இன்று உங்களை பொறுத்த மட்டில் செட்டியாரும் மிடுக்கு சரக்கும் மிடுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது சற்று கஷ்டம். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடக்குமா என்பது கேள்விக்குறியே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மனதிலே இன்று உற்சாகம் பெருகும். அதன் காரணம், எடுத்த வேலையை சிறப்பாக செய்ததோடு அந்த வேலையால் சிறப்பான நற்பலன்களையும் பெற்றால் மனம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடையும், அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.